நமது சங்கரா தொலைக்காட்சியில் பாண்டுரங்கனாய் வந்த கண்ணனை காண நம் இல்லங்களில் இருந்தபடியே மானசீகமாய் ஓர் யாத்திரை. ஆ, இதோ வந்தது ஆஷாட மாதம். நம் கண்கள் காண்பதோ பாண்டுரங்க பக்தர்களின் தரிசனம், செவிகள் கேட்பதோ அவன் நாமம், கால்கள் செல்வதோ வார்க்கரி யாத்திரை, நம் மனங்கள் லயிப்பதோ அவன் பக்தர்களின் திருவடியில். இந்த ஆஷாட மாதத்தில் தினமும் விட்டலனின் நாமத்தினை பாடிக்கொண்டே மானசீகமாக நம்மை வார்க்கரி யாத்திரை அழைத்துச் செல்கிறார் கடையநல்லூர் ஸ்ரீ ரகுநாத் மகராஜ் தாஸ் அவர்கள்.
நாம் எல்லாரும் சேர்ந்து வார்க்கரி யாத்திரையை ஆலந்திலிருந்து பண்டர்பூர் என்னோட சேர்ந்து பயணிப்போம்.
பாண்டுரங்க பக்தர்களின் புண்ணிய கதைகளையும் விட்டலனின் நாமத்தினையும் நம் காதுகளில் ஒலிக்கச் செய்யும் அற்புதமான மராத்தி அபங்கங்களையும் கேட்டுக்கொண்டே பண்டரிபுரம் செல்வோம் வாருங்கள்.
शरण शरण एकनाथा.
தினமும் காலை எட்டு மணிக்கு பண்டரிபுரம் யாத்திரை உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில்.